அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், என் சமுதாயத்தாரில் 70,000 பேர் கொண்ட ஒரு கூட்டம் சந்திரன் பிரகாசிப்பது போல் முகங்கள் பிரகாசித்தபடி சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே உக்காஷா இப்னு மெஹசன் அல் அசதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்மீது போடப்பட்டிருந்த கோடு போட்ட வண்ண போர்வையை உயர்த்தியவாறு எழுந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, அவர்களில் ஒருவனாக என்னையும் ஆக்கும்படி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை புரியுங்கள் என்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், இவரையும் அவர்களில் ஒருவராக ஆக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 5811 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உக்காஷா இப்னு முஹசின் அல் அசதி என்பது இவர்களுடைய முழு பெயராக அறியப்பட்டிருக்கிறது. சற்று துணிச்சலும் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை அரபகத்தினுடைய குதிரை வீரர்களில் சிறந்தவர், நம்மை சார்ந்தவர் என்று கூறிய போது அங்கிருந்த உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குடும்பத்தை சார்ந்த ஒருவர், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, அவர் எங்களை சார்ந்தவர் ஆயிட்டே என்றார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை சார்ந்தவர் அல்ல, மாறாக எங்களை சார்ந்தவர், நம்மை சார்ந்தவர் என்று குறிப்பிட்ட செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகளிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த அளவிற்கு பல்வேறு சிறப்புகளை பெற்றுக்கொண்ட உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபித்தோழர்களிலே மிக சிறந்தவர்களிலே ஒருவராக திகழ்ந்தார்கள். ஏறக்குறைய அவர்களுடைய வாழ்வில் அதிகப்படியான யுத்தங்களில் கலந்து கொண்ட மேன்மைக்குரியவர்கள். எந்த காரியமாக இருந்தாலும் அது சம்பந்தமாக முதலில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஆலோசனை செய்து விடுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதன் அடிப்படையிலே அவர் அந்த காரியத்தை செய்து காட்டுவார். அப்படிப்பட்ட ஒரு குணநலமிக்க உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையிலே சிறந்து விளங்குகின்ற அளவுக்கு உண்டான ஒரு தன்மை படைத்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பிறகு ஒரு கூட்டம் இஸ்லாத்தை விட்டும் திரும்பி முர்த்தத்தாக மாறிவிட்டார்கள். அவர்களோடு யுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏற்பட்டது. அந்த யுத்தத்திற்கு ஹாலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக நியமித்தார்கள். அவர்கள் போரை துவங்குவதற்கு முன்பாக எதிரிகள் தரப்பில் இருந்து செய்தியை தெரிந்து கொள்வதற்காக இரண்டு நபர்களை ஒற்றர்களாக அனுப்பி வைத்தார்கள். அதில் ஒருவர் உக்காஷா ரதியல்லாஹு அன்ஹு, இன்னொரு நபர் சாபித் ரதியல்லாஹு அன்ஹு. இருவருமே குதிரை வீரர்கள், வேகமாக குதிரையிலே பயணிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். உக்காஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குதிரையின் பெயர் அர் ரசாம் என்று அழைக்கப்பட்ட அந்த செய்தியும் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஸய்யிதுனா உக்காஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வின் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு படிப்பினை பெறுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.